السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் தொடர்ந்து பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித வரலாற்றை இந்த அதிகாலை நேர சிந்தனை வழியாக நாம் செவியேற்று வருகிறோம். நேற்றைய தினம் மாதர்குல மாணிக்கம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை துணைவியார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சிறப்பியல்புகளை நாம் நேற்று முதல் பார்த்து வருகிறோம். இந்த உலகத்தில் முதன் முதலாக ஈமான் கொண்டவர் என்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்தபடியாக முதன் முதலாக ஈமான் கொண்டவர் என்ற பெருமையை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் பெறுகிறார். அதனால்தான் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொல்லியிருக்கிறார்கள், மன் சன்ன சுன்னத்தன் ஹஸனத்தன் ஃபஅமில பிஹா பஅதஹு குதிப லஹு மிஸ்லு அஜ்ரி மன் அமில பிஹா லா யுன்கசு மின் உஜூரிஹிம் ஷைஆ. அதாவது ஒருவர் நல்ல ஒரு நடைமுறையை ஒருவர் உருவாக்கி வைக்கிறார் என்றால், இந்த ஊர்ல புதுசா ஒரு நடைமுறையை, ஆனால் அது ஒரு நல்ல நடைமுறை, அதை உருவாக்கி வைக்கிறார். அந்த உருவாக்கி வைத்த அவருக்கு அதற்கான நன்மை கிடைக்கும். அந்த நடைமுறையை உருவாக்கி வைத்த தொடர்ந்து அதன் மூலமாக பலரும் பயன்பெற்று வருகிறார்கள், அல்லது அந்த நடைமுறையை பின்னால் வரக்கூடியவர்கள் தொடர்ந்து செய்கிறார்கள் என்றால், பின்னால் வரக்கூடியவர்கள் செய்கிறார்களே அவர்களுக்கு நன்மை கிடைக்கும். யார் இந்த நடைமுறையை உருவாக்கி வைத்தாரோ அவருக்கு நன்மை போய்கொண்டே இருக்கும் கியாமத் நாள் வரைக்கும் தொடர்ந்து. உதாரணத்திற்கு ஒருவர் குர்ஆனை கற்கிறார். குர்ஆனை கற்றுவிட்டு அவர் மாத்திரம் அதை கற்று ஓடிக்கொண்டிருக்காமல் பிறருக்கும் அதை கற்றுத் தருகிறார். இப்படி கற்றுத் தருகிற போது அதை அவர் யார் கற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் அதை குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார். அவர்கள் கற்றதோடு மாத்திரமல்லாமல் அவர்கள் பிறருக்கு கற்றுத் தருகிறார். அப்போ யார் குர்ஆனை கற்றுக் கொடுத்தாரோ அவருக்கு அவர் மூலமாக யார் கற்றார்களோ அவர்கள் ஓதுகிற போது அவர்களுக்கு அவர்களுடைய நன்மைகள் குறைவு ஏற்படாது. ஆனால் அந்த குர்ஆனை ஓதுகிறவருக்கு காரணமாக இருந்த காரணத்தினால அந்த கற்றுக் கொடுத்தவருக்கு நன்மை வரும். அவர்கள் யாருக்காவது கற்றுக் கொடுத்தால் அவர்கள் ஓதுகிற போது அவர்களுக்கு நன்மை கிடைக்கும். அவர் யார் கற்றுக் கொடுத்தார்களோ அவர்களுக்கும் நன்மை கிடைக்கும்.
அவர்களிடமிருந்து யார் முதலில் துவக்கி வைத்தாரோ அவருக்கும் நன்மை கிடைக்கும். இப்படியே தொடர்ந்து அந்த நன்மை என்பது போய்கொண்டே இருக்கும் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸாக இருந்து கொண்டிருக்கிறார். அதை அடிப்படையாக வைத்து இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், முதன் முதலாக ஈமான் கொண்டவர் என்ற காரணத்தினாலே யாரெல்லாம் இந்த உலகத்திலே ஈமான் கொள்கிறார்களோ அவர்களின் நன்மைகளிலிருந்தெல்லாம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அந்த நன்மை போய்கொண்டே இருக்கிறது கியாமத்து நாள் வரையிலே. எவ்வளவு பெரிய சிறப்புக்குரியவர்களாக ஹதீஜா நாயகி திகழ்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் இன்றைக்கு 200 கோடி முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 200 கோடி முஸ்லிம்களுடைய அந்த இஸ்லாத்திற்கு வேறாக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திகழ்கிறார். அவர்கள் தான் முதல் ஈமான் கொண்டவர்கள். அதை தொடர்ந்துதான் இந்த 200 கோடி அல்ல, அவர்களுக்கு பின்னால் எத்தனை கோடி மக்கள் ஈமான் கொண்டார்களோ எல்லோருடைய நன்மையிலிருந்தும் பங்கு ஹதீஜா நாயகி போய்கொண்டே இருக்கிறது. எவ்வளவு பெரிய சிறப்பு சொந்தக்காரியாக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திகழ்கிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டுள்ளோம். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறித்து சொல்கிற போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், புகாரி இமாம் அவர்கள் அந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்திருக்கிறார்கள். கால சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக நான் கேட்டிருக்கிறேன், கைரு நிசாயிஹா மரியம் வ கைரு நிசாயிஹா ஹதீஜா பின்த் குவைலித். இந்த உலகத்தில் இருக்கிற பெண்மணிகள் எல்லாம் சிறப்பு வாய்ந்தவர்கள் ரெண்டு பெண்கள் என்று சொன்னார்கள். ஒன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயாராகிய மரியம் அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்று ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்று பெருமானார் சொன்னார். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்மணிகளையும் தலை சிறந்தவர்களாக இந்த இரண்டு பேரும் இருக்கிறார். அடுத்து ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இருக்கிற சிறப்பியல்புகளில் ஒன்று, நாயகம் அவர்கள் சொன்னதாக அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி அகமது என்ற கிரந்தத்திலே இடம்பெற்றிருக்கிறது. நாயகம் சொல்கிறார்கள், அஃதலு நிசாஇ அஹ்லில் ஜன்னா, சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகளில் தலை சிறந்த சிறப்பு வாய்ந்த பெண்மணிகள் என்று சிலரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்தினார்கள். முதலாவதாக சொன்னார்கள் ஹதீஜத்து பின்த் ஹுவைலித், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொர்க்கத்தில் இருக்கிற பெண்மணிகளிலேயே தலை சிறந்தவர் என்று சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள் ஃபாத்திமத்து பின்த் முஹம்மத், எனது மகளாகிய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொர்க்கத்து பெண்மணிகளில் தலை சிறந்தவர் என்று சொன்னார். மரியம் பின்த் இம்ரான், இம்ரானுடைய மகள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயாராகிய மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொர்க்கத்து பெண்மணிகளில் தலை சிறந்தவர் என்று சொன்னார். ஆசியா பின்து மஸாஹிப், மஸாஹிமின் மகள் இம்ராத்து ஃபிர்அவுன், ஃபிர்அவுனுடைய மனைவியாகிய ஆசியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொர்க்கத்து பெண்மணிகளில் தலை சிறந்தவர்கள் என்று 4 பேரை பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள். அதிலே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் முதலிடத்திலே சொல்லியிருக்கிறார். அது சொர்க்கத்தின் பெண்மணிகளில் தலை சிறந்த பெண்மணியாக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திகழ்கிறார்கள். இது அவர்களுடைய சிறப்பு என்பதில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்து ஹதீஜா நாயகர் எல்லாருடைய சிறப்பு என்பதில் ஒன்று, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அத்தா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே வந்தார்கள். ஃபகால, அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹாதிஹி ஹதீஜா, இது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். கத் அத்தத் மஅஹா இனாஉன் ஃபீஹி இதாமுன் வ தஆமுன். அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்திலே ஒரு பாத்திரம் இருக்கிறது. அந்த பாத்திரத்திலே சாதமும் அதே போல சாம்பாரும், அதாவது சால்னாவும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஒரு பாத்திரத்திலே சாப்பாடும் அதற்குரிய சால்னாவும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஃபைதா அத்தத்துக்க, அவர்கள் உங்களிடத்திலே வந்தால், ஃபக்ரது அலைஹிஸ்ஸலாம் மிர் ரப்பிஹா, அல்லாஹ்விடத்திலிருந்து அல்லாஹ் சலாம் சொன்னான் என்று நீங்கள் அவருக்கு சொல்லுங்கள். அல்லாஹ்வால் சலாம் சொல்லிவிடப்பட்ட ஒரு பெண்மணி இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஹதீஜா தான். வேறு யாருக்கும் அல்லாஹ் அப்படி சலாம் சொல்லிவிடுவார். இதெல்லாம் எந்த அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்துக்குரியவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். வமின்னி, என்னிடத்திலிருந்தும் அவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள், நானும் சலாம் சொன்னதாக அல்லாஹ்வும் சலாம் சொன்னதாக நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள் என்பதாக நபிகள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதோடு மாத்திரமல்ல, வபஷ்ஷிர்ஹா பிபைத்தின் ஃபில் ஜன்னா, அவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை இருக்கிறது என்று சுப செய்தி சொல்லுங்கள். மின் கஸ்பின், முத்துக்களால் ஆன மாளிகை அவர்களுக்கு சொந்தமானது என்று நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள் என்றார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த மாளிகை எப்படி இருக்கும் என்றால், லா சஹ்பின், அங்கே எந்த சத்தமும் இருக்காது, சத்தமே இல்லாத ஒரு அமைதியான மாளிகை. மனிதன் நிம்மதியாக இருக்க வேண்டுமானால் சத்தங்கள் இருக்கக்கூடாது. அந்த சொர்க்கத்தில் அவர்கள் சுகம் அனுபவிக்க சத்தமே இல்லாத, எந்த சத்தங்களும் உள்ளே வராத ஒரு முத்துக்களால் ஆன மாளிகை அவர்களுக்கு அல்லாஹ் சொந்தமாக்கி இருக்கிறான் என்று நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள் என்றார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வலா நஸ்பின், எந்த விதமான சோர்வும் இல்லாத ஒரு முத்துக்களால் ஆன மாளிகை அவர்களுக்கு சொந்தமானது என்று நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள் நாயகமே என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆக அல்லாஹுவால் சலாம் சொல்லப்பட்ட பெண்மணி என்கிற அந்தஸ்துக்குரியவர்களாக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திகழ்கிறார். இந்த உலகத்தில் யாருக்கும் அந்த வாய்ப்பு கிட்டவில்லை. அதே போல சொர்க்கத்தில் முத்துக்களால் ஆன மாளிகை அவர்களுக்கு சொந்தமானது. அந்த மாளிகையும் எந்த விதமான சப்தங்களும் இல்லாத, எந்த விதமான சோர்வும் இல்லாத மாளிகை அவர்களுக்கு சொந்தம் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி சென்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் அவ்வளவு பெரிய அந்தஸ்துக்கு உரியவர்களாக ஹதீஜா நாயகி அவர்கள் திகழ்கிறார்கள். இன்னும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வரலாற்றை நாம் பார்ப்போம். அல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை கேட்பதின் மூலமாக அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா தந்தருவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.